வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட். சென்டம் ஆப்ல டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ்க்கும், குரூப் ஒனுக்கு ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ்க்கும், குரூப் டூக்கு ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ்க்கு யூஸாக இருக்கும். இந்த வாட்டி நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா கூட குரூப் டூ எக்ஸாம் போன ஞாயிற்றுக்கிழமை நடந்துச்சு. அதில் கூட கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக நமக்கு பிளேஸ் ஆயிருக்கு. ஓகேவா? டைரக்ட் கொஷினாக வராது. என்றைக்குமே நம்ம படிக்கும்போது நம்ம டெய்லியும் அதை ரெகுலர் பேசிஸ், ரிவைஸ் பேசிஸ் பண்ணும்போது அது நமக்கு ஞாபகத்தில் இருக்கும். ஸோ அதை நாம் கவர் பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? வாங்க, இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்னு பார்ப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, மெயின்ஸ் எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி science and tech, environment, ethics இதெல்லாம் வந்து நான் சாப்டர் வைஸாக எடுக்கலான்னு இருக்கேன். ஸோ எப்படி எடுக்கலாம், உங்களுக்கு அது ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க, இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் போய் பார்ப்போம். இன்னைக்கு செப்டம்பர் முப்பது, லாஸ்ட்டு, இந்த மாதத்தோட லாஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? உங்களுக்கு மந்த்லி மேகசின்ஸ் அதாவது வேறு வேணும், சாஃப்ட் காப்பி வேணும் அப்படின்னா கீழே தெரியிற ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. நாங்கள் உங்களுக்கு பர்சனலாக சென்ட் பண்ணி விடுறோம். இப்போ ரீசெண்டாக என்னன்னா, எர்த்குவேக்கு ஒரு இடத்துல நியூஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ நியூஸ்ல என்ன எல்லாரும் பார்த்துருப்பீங்க அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த வரைக்கும் இங்க கரூரில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றி தான் எல்லாரும் அதை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம். பட் நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்க அதை பேசிஸ் அதை நோக்கி போக மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு politics news. Politics is not fit for any competitive examination. ஓகேவா? நமக்கு வேற ஏதாவது நியூஸ் என்ன கண்ணில் தென்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் சாண்டோரினி மற்றும் கொலம்போ எரிமலைகள் எந்த நாட்டில் அமைந்திருக்கு? ஏன்னா இதுல ஆயிரத்தி இரநூறுக்கு மேல நிலநடுக்கம் வந்துகிட்டே இருந்திருக்கு. ஓகேவா? நிலநடுக்கம் ம் எங்க இருக்கு அப்படின்னா, இது வந்து கிரீஸ். ஓகேவா? கிரீஸ் நாட்டுல ஒரே இடத்துல சாண்டோரினி கொலம்போ அப்படிங்கிற இடத்துல எர்த்குவேக் நிறைய வந்துகிட்டே இருக்கு. எவ்வளோன்னா ஆயிரத்தி இரநூறுக்கு மேல. ஸோ அது என்னென்னு பார்ப்போம். கிரேக்கத்தின் சாண்டோரினி, ஓகே, கிரேக்கத்தின் சாண்டோரினி தீவை சுற்றி ஆயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட நிலநடுக்கங்கள் மற்றும் கொலம்போ எரிமலை ஒரு நிலத்தடி மாக்மா நீர்த்தேக்கத்தையும் பகிர்ந்து கொள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இது ஜிபிஎஸ் தரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இரண்டு எரிமலைகளும் ஒரு பொதுவான மாக்மா அமைப்பு மூலம் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. ஸோ ஓகேவா? இந்த கிரீஸ் சாண்டோரினி ஐலாண்டோ இதுவும் தான் ஃபர்ஸ்ட் சயின்டிபிக் எவிடன்ஸ் படி மேக்மாட்டிக் லிங்க் இதுதான் நடந்திருக்கு. ஓகேவா? மேக்மாட்டிக் இணைப்புகள் முதல் அறிவியல் சான்று இது. ஓகேவா? இரண்டு ஹெலனிக் எரிமலை வளைவுல உள்ள இது ஐரோப்பாவின் மிகவும் செயலில் உள்ள எரிமலையில ஒண்ணு. ஓகேவா? ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அம்ராபாத் புலிகள் சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது? இது வரைக்கும் ஐம்பத்தெட்டு புலிகள் சரணாலயம் இருக்குன்னு சொல்லிட்டு முன்னாடி பார்த்திருக்கோம். ஓகேவா? அது என்ன அம்ராபாத் அப்படின்னு சொல்லிட்டு இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து தெலுங்கானா. ஓகேவா? தெலுங்கானா மாநிலத்துல அம்ராபாத் டைகர் ரிசர்வ் இது வந்து ஐம்பத்தி ஒன்பது டைகர் ரிசர்வா இருக்கும். ஓகேவா? இது வரைக்கும் ஐம்பத்தி எட்டு இருக்கு. ஓகே, தெலுங்கானால உள்ள அமராபாத் புலிகள் காப்பகத்துல ஏடிஆர் நல் நல்லமல்லா காடுகள் மீது ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த சாலை பாலம் வந்து திட்டமிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாலம் போக்குவரத்தை அனுமதிக்கும் அதே வேளையில காடுகள் மற்றும் வனவிலங்குகளை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டிருக்கு. ஓகே, இது அமரா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா பிரிக்கப்படுவதற்கு முன்பு நாகார்ஜுனா சாகர் ஸ்ரீசைலம் காப்பகத்துல ஒரு பகுதியாக முதலில் இருந்தது இந்த அமராபாத் புலிகள் காப்பகம். ஓகே, அடுத்து சமீபத்தில் முக்கியமான புலிகள் காப்பகம், மொத்த புலிகள் காப்பகம் ஐம்பத்தெட்டு. இந்தியாவின் மொத்த புலிகள் காப்பகம் வலையமைப்புல சமீபத்தில் முக்கியமான பின் என்னென்ன இருக்கு அப்படின்னா மாதவ புலிகள் காப்பகம் மத்திய பிரதேசம் ஐம்பத்தெட்டு, ரத்னபாணி புலிகள் காப்பகம் மத்திய பிரதேசத்துல இருக்கு, வீராங்கனை துர்காவதி புலிகள் காப்பகம் மத்திய பிரதேசத்துல இருக்கு, அப்புறம் குரு காசிதாஸ் தர்ம பிங்களா சத்தீஸ்கர்ல இருக்கு, வீராங்கனை துர்காவதி புலிகள் காப்பகம் மத்திய பிரதேசம். ஸோ இப்படின்னு பார்த்தா இதுல வந்து எத்தனை the recent important Indian tiger ரிசர்வ்ல இதெல்லாம் ஒண்ணு. அப்புறம் ராணிப்பூர் டைகர் ரிசர்வ் இதுவும் வந்து உத்தரப்பிரதேசல இருக்கு. இந்தியாவில புலி மாநிலம் மத்திய பிரதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா புலிகள் அதிகமா இருக்கிறதும் அங்கதான், டைகர் ரிசர்வ் அதிகமும் இருக்கிறதும் அங்கதான். ஓகே, அப்புறம் மண்ணாக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தார் பாலைவனத்தில் முதல் வெற்றிகரமான கோதுமை, ஓகேவா, கோதுமை சாகுபடி பரிசோதனை நடத்திய நிறுவனம் எது? அது என்ன மண்ணாக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து சோலிஃபிகேஷன் டெக்னாலஜி. ஓகேவா, சோலிஃபிகேஷன் சாலிஃபி சாயிலிஃபிகேஷன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதுக்கு பேர் என்ன அப்படின்னா soilification technology. Soilification technology soilification technology மூலியமா எங்க வந்து அப்படின்னா ராஜஸ்தான் மத்திய பல்கலைக்கழகம் இதுல கோதுமையை ப பயிரிடப்பட்டு வச்சிருக்கிறாங்க. அது என்னென்னு பார்ப்போம். ராஜஸ்தான் பல்கலைக்கழகம் என்ன பண்ணிருக்காங்க சமீபத்துல அப்படின்னா Central University of Rajasthan first successful wheat cultivation. ஓகேவா, எதை யூஸ் பண்ணினா ஏர் லேண்ட் யூசிங் ராஜஸ்தான் பல்கலைக்கழகம் ஃபர்ஸ்ட் சாயிலிஃபிகேஷன் டெக்னாலஜி, மண்ணாக்குதல் தொழில் சாயிலிஃபிகேஷன் டெக்னாலஜி மூலியமா இந்த சாதனையை பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தான் தார் பாலைவனத்துல தேசிய தலைநகர் பகுதியை நோக்கி விரிவடைந்து இப்போ பாலைவன மணல் பாலிமர்கள் மற்றும் உள்நாட்டு உயிரி உருவாக்கத்தை பயன்படுத்தி இந்த சாயிலிபிகேஷனாக மாற்றப்பட்டு நீர் தக்க வைப்பு மற்றும் மண் அமைப்பை மேம்படுத்துது. ஓகேவா? இந்த திட்டத்திற்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த project was support by Krishi Vikas Kendra. Okay, Krishi Vikas Kendra, Krishi Vikas Kendra. மாநில தோட்டக்கலைத்துறை ஆதரவு இதுக்கு அளித்திருக்கு. உயிர் தொழில்நுட்பம் மூலியமா இந்த தரிசு பாலைவனத்தை வீட் கல்டிவேஷனா மாத்திருக்காங்க. இந்த சாயில் டெக்னாலஜினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தளர்வான பாலைவன மணலை விவசாயத்திற்கும் ஏற்ற மண் போன்ற ஊடகமாக மாற்றும் உயிரி தொழில்நுட்ப அடிப்படையிலான முறை தான் இது. ஓகேவா? இதுல வந்து கருவுறுதல் மற்றும் நீர் தக்க வைப்பை மேம்படுத்த உள்நாட்டு உயிரி சுத்திகரங்கள் மற்றும் பாலிமர்களை பயன்படுத்துறதுக்காக இதை யூஸ் பண்றாங்க. Okay, indigenous bio formulation polymers to improve fertility. ஓகேவா? இண்டிஜீனியஸ் பயோ ஃபார்முலேஷன் அது மூலியமா லூஸ் டெசர்ட் சாண்ட் இதை வந்து ஃபெர்டைல் சாயிலா மாத்துறாங்க. ஓகேவா? ஃபெர்டைல் சாயிலா மாத்துறாங்க. ஓகே, அடுத்து இந்தியாவில் பதிமூணு பன்னெண்டாவது நிலையான மலை மேம்பாட்டு உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா டேராடூன்ல. ஓகே, டேராடூன்ல. அது என்ன நிலையான மலை மேம்பாட்டு உச்சி மாநாடுனா இந்த twelfth sustainable mountain development summit, twelfth sustainable mountain development. ஓகேவா? மவுண்டைன் டெவலப்மெண்ட்டுக்காக பன்னெண்டாவது நிலையான மேம்பாட்டு உச்சி மாநாடு எஸ்எம்டிஎஸ் டுவெல் செப்டம்பர் இருபத்தாறு அன்று டேராடூன்ல பல்கலைக்கழகத்துல இது நடைபெற்றிருக்கு. இதுல இந்த உச்சி மாநாட்டுல இந்திய இமயமலை பிராந்தியத்தோட, அதாவது flagship annual summit Indian Himalayan region எக்கனாமிக்கலா சுற்றுச்சூழல், பொருளாதாரம், அப்புறம் சமூக சவால்களை. ஓகேவா? இது வந்து இந்தியன் ஹிமாலயன் ரீஜியன். இது ஐஹெச்ஆர்ங்கிறது இந்தியன் ஹிமாலயன் ரீஜியன். இந்த ஹிமாலயன் ரீஜியன்ல இந்த சமிட் நடந்துட்டு இருக்கு. எங்க அப்படின்னா டேராடூன்ல. ஓகேவா? இது எதை பேஸ் பண்ணது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலையான, அதாவது சிவில் சமூகத்தால் வழிநடத்தப்படும் ஒரு வலையமைப்பான ஒருங்கிணைந்த முதன் முயற்சி தான் இந்த சமிட். ஓகே, ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இது எதெல்லாம் வந்து பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா எக்கனாமிக்ஸு, எக்கனாமிக்கலா, அதுக்கப்புறம் வந்து சிவில் சொசைட்டி, ஓகேவா? இது வந்து மவுண்டைன் டெவலப்மெண்ட் சமிட். ஓகேவா? So strengthening the promote sustainable டெவலப்மெண்ட்டுக்காக இந்த பங்களிப்பை ஏற்படுத்துறது தான் இந்த சமிட். ஓகே, இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்தது போகும். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, மாஸ்கட் ஃபிஃபா வேர்ல்டு கப்போட மாஸ்கட் வெளியிருக்க வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா கிளட்சு, ஜயூ அண்டு மேப்பிள் அப்படிங்கிறது தான் இது. கிளட்சு, ஜயூ அப்புறம் மேப்பிள், இதுதான் கிளட்சு. ஓகேவா? கிளட்சு இதுதான், ஜயூ, மேப்பிள். ஓகேவா? இதுதான் இதுதான் இதோட மாஸ்கட். எதுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபிஃபா வேர்ல்டு கப்பில் பிரேசில் வந்து இதை முடிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நடைபெறவிருக்கும் இருபத்தி மூன்றாவது ஃபிஃபா உலக கோப்பைக்கான சின்னங்களான கிளட்சு, ஜாயு மற்றும் மேப்பிள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இருபத்தி மூன்றாவது ஃபிஃபா உலக கோப்பை எந்த நாட்டில் நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேசில்ல. ஓகேவா? அஃபிஷியலி இதை வெளியிட்டிருக்கிறது பிரேசில். ஓகே, இந்த பேரை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி உலக கோப்பைக்கான சின்னங்களை ஃபிஃபா அதிகாரப்பூர்வமாக வெளிப்பட்டு வெளியிட்டிருக்கு. மூன்று சின்னங்களும் அந்தந்த இணை நடவடிக்கை நாடுகளான குறிக்குது. ஓகேவா? கிளட்சு தி பால்ட் ஈகிள் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா உள்ளது. மேப்பிள் தி மூஸ் அப்படிங்கிறது கனடா வருது. ஜாயு த ஜாகுவார் மெக்சிகோ வருது. ஓகே, இந்த ஃபிஃபா வேர்ல்டு கப்பில் Federation International de Football Association, ஃபிஃபாவோட full form என்ன அப்படின்னா Federation International de Football Association. ஓகேவா? ஃபிஃபா ஃபுட்பால் நேஷனல் டி கால்பந்து அசோசியேஷன் நிறுவப்பட்டது மே இருபத்தொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. ஓகே, தலைவர் கியோனி இன்ஃபான்டினோ, தலைமையகம் ஜூரிச்சு, சுவிட்சர்லாந்துல இருக்கு. ஸோ இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த கொஷின்ஸ் போவோம். ஆறாவது கொஷின்ஸ் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? அந்த மூணு இது எந்தெந்த இதுன்னு சொல்லிட்டு ஜயூ, மேப்பிள், கிளட்சு, ஜயூ, மேப்பிள், அந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபிஃபா அஃபிஷியலி அன்வைல்டு பண்ணியிருக்கு. அப்புறம் அடுத்த கொஷின், எந்த நிறுவனங்கள் இந்தியாவில் ஐக்கிய நாடுகள் சபையின் சிறப்பு மையமாக பரிந்துரைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா I I T Madras. Indian nomination I I T Madras as the United Nation A I Centre of Excellence, artificial intelligence எக்ஸலன்ஸாக IIT மெட்ராஸை choose பண்ணியிருக்காங்க.
இந்தியா இதில் ஐக்கிய நாடுகள் சபையின் செயற்கை நுண்ணறிவு ஏஐ, ஓகேவா, ஏஐ மேம்பாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டிற்கான சிறப்பு மையமாக சிறப்பு மையமாக இதை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது என்னன்னா சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ், ஓகேவா, centre of centre of excellence இந்திய தொழில்நுட்ப நிறுவனம் மெட்ராஸ் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. நியூயார்க்கில் நடந்த எண்பதாவது ஐநா பொதுச்சபையில், ஓகேவா, யூஎன் பொதுச்சபையில் பின்னணுவியல் மற்றும் தகவல் நுட்ப அமைச்சகத்தில் மெய்டி செயலாளர் மூலியமா எஸ் கிருஷ்ணன் இந்த நியமனத்தை அறிவிச்சிருக்கிறாரு. ஓகேவா, உலகளாவிய திறன் மேம்பாட்டில் செயற்கை அதிகரிப்பதற்காக டிஜிட்டல் மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களான ஓடிஇடி கீழ் சிறப்பு மையம் செயல்படும். ஓகே, திறன் என்பது ஒரு புதிய இணைப்பை இதுல சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா இந்தியாவோட ஏஐ மந்த்ரா என்ன அப்படின்னா capacity is the new connectivity. A I mantra, இந்தியாவோட ஏஐ மந்த்ரா என்ன அப்படின்னா capacity is the new connectivity, capacity is the new connectivity அப்படிங்கிறது தான் இதோட இந்தியாவோட ஏஐ மந்திரம். அப்புறம் அடுத்த கொஸ்டின், ஹம்பாலே சம்ஹிதா ஹரிணி குமார் முன்னாள் மாணவர் கிருஷி மீடியா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மைசூரை சேர்ந்த எந்த பத்திரிகையாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அமிஷ் பிரசன்னகுமார், அம்சி பிரசன்னகுமார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிருஷ் மீடியா ஹம்பாலே சம்ஹித ஹரிணி குமார் முன்னாள் மாணவர் கிருஷி மீடியா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மைசூரை சேர்ந்த அம்சி பிரசன்னா குமாருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, இவர் வந்து என்னன்னா ஒரு பத்திரிகையாளர், மைசூரை சேர்ந்த மூத்த பத்திரிகையாளர் அம்சி பிரசன்னகுமார். இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான மாணவர் வேளாண் ஊடக விருது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விவசாய பத்திரிகைக்கு அவர் ஆற்றிய சிறந்த பங்களிப்புக்காக இந்த அவார்டு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்த கொஸ்டின்ஸ் போயிடுவோம். கைகள் இல்லாத முதல் உலக பாரா வில்வித்தை சாம்பியன்ல யார் வந்து சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றிருக்காங்க அப்படின்னா ஷீத்தல் தேவி. ஷீத்தல் தேவி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆர்ச்சரியில், அதாவது அம்பு விடும் இதுல ரெண்டு கையுமே கிடையாது. இவங்க ஒரு எல்லாருக்கும் ஒரு முன் மாதிரி வேற. ஓகேவா, ரொம்ப மோட்டிவேட்டட் பர்சன். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு கையுமே இல்லாதப்ப வேர்ல்டு சாம்பியன்ஷிப் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்தியாவை சேர்ந்தவங்க. ஓகேவா, பதினெட்டு வயதான இந்திய வீராங்கனை ஷீத்தல் தேவி தனிநபர் பிரிவில் உலக சாம்பியன்ஷிப் தங்கம் என்ற முதல் கையில்லாத பெண் வில்வித்தை வீராங்கனை இவங்க தான். செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்னைக்கு நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் வில்வித்தை பாரா உலக உள்வித்தை சாம்பியன் உலக வில்வித்தை சாம்பியன்ஷிப்ல இவங்க இந்த பட்டத்தை வென்றிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆண்கள் பிரிவில் டோமன் குமார் பட்டத்தை மீண்டும் ஜெயித்திருக்கிறார். ஓகேவா, அடுத்து ஏழாவது எதிர்கால உணவு மன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகாரப்பூர்வம் எந்த நகரத்தில் தொடங்கியது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து துபாயில். ஓகே, துபாயில் ஏழாவது எதிர்கால உணவு மன்றம் ரெண்டாயிரத்தி இருபது அதிகாரப்பூர்வமாக எந்த நகரத்தை தொடங்கியிருக்கு அப்படின்னா துபாயில். So seventh future food forum. So seventh future food forum two thousand twenty five ரெண்டாயிரத்தி இருபது துபாயில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கியிருக்கு. உலகளாவிய உணவு முறையில் அழுத்தமான சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் நிவர்த்தி செய்வதற்காக அரசாங்கங்கள், வணிகங்கள் மற்றும் கல்வித்துறை சேர்ந்த முக்கிய பங்கு பங்குதாரர்கள் இதில் இருக்கிறாங்க, கலந்துக்கிறாங்க. இந்திய அட்டார்னி ஜெனரலாக யாரை வந்து மீண்டும் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வெங்கட்ரமணி. ஓகேவா, இவங்க தான் திருப்பி இவங்கெல்லாம் தான் நியமிச்சிருக்காங்க. இவங்க பேர் வந்து வெங்கட்ரமணி, அட்டார்னி ஜெனரல். ஓகேவா, இது வந்து ஒரு முக்கியமான போஸ்ட்டு. இவங்க தான் வந்து என்னென்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம பாலிட்டிலே படிச்சிருப்போம். ஓகேவா, ஒரு முக்கிய சட்ட தொடர்ச்சி முடிவில் மூத்த வழக்கறிஞர் ஆர் வெங்கட்ரமணி அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சு முதல் மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு நியமிக்கப்பட்டிருக்காங்க. செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று தொடங்கிய அவரது தற்போதைய மூன்றாண்டு பதவிக்காலம் இப்போ செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நீட்டிக்க இருக்கு. ஓகேவா, அட் அட்டார்னி ஜெனரல்ங்கிறவங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜிஐன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்திய அரசாங்கத்தின் தலைமை சட்ட ஆலோசகர் இவர் தான். அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற மாநிலத்தின் பிரதிநிதித்துவம் இவர் இருப்பார். இவர் அரசியலமைப்பின் எழுபத்தி ஆறாவது பிரிவின் கீழ் ஆர்டிகிள் ஆர்டிகிள் செவன்டி சிக்ஸ் உருவாக்கப்பட்ட ஒரு அரசியலமைப்பு பதவி இது. ஓகேவா, மத்திய அமைச்சரின் ஆலோசனையின் பேரில் இந்த ஜனாதிபதி இவர் வந்து அட்டார்னி ஜெனரலாக நியமிக்கப்படுவாங்க. ஓகே, அப்புறம் இந்திய தாவரவியல் ஆய்வு மையத்தின் பிஎஸ்ஐ பதிமூன்றாவது இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? தாவரவியல்னா பொட்டானிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. ஓகேவா, B S I botanical botanical survey of botanical survey of India. இது வந்து கனத் தாஸ், கனத் தாஸை நியமிக்கப்பட்டிருக்காங்க பதிமூன்றாவது. ஓகே, பதிமூன்றாவது இயக்குநராக பொறுப்பேற்ற டாக்டர் கனத் தாஸ் பூஞ்சைகளின் வகை பிரிதல் துறையில் நிபுணராக இருந்தவர். அப்புறம் உலக கடல் உணவு மாநாடு ரெண்டாயிரத்தி இருபது இந்தியா எங்கு நடத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இது வந்து சென்னையில நடத்துறாங்க. ஓகே, வேர்ல்டு காங்கிரஸ் வேர்ல்டு சீ ஃபுட் காங்கிரஸ் எங்கே அப்படின்னா சென்னையில். சீ ஃபுட் மாநாடு எங்கே நடக்க போகுது அப்படின்னா சென்னையில். இந்த இந்தியாவின் உலக கடல் உணவு மாநாடு சென்னையில் நடைபெறுது. எப்போ அப்படின்னா கடல் உணவு வர்த்தகம், பாதுகாப்பு, நிலைத்த தன்மை ஆகியவற்றுக்கு கவனம் செலுத்துகிற ஒரு மீட்டிங் தான் இது. இதில் வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Department of Fisheries and International Association of Fish Inspector. ஓகேவா? International Association of Fish Inspector. Okay, United Nation recognition, இது வந்து நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன், இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் சப்கி யோஜனா சப்கா விகாஸ் பிரச்சாரத்தை தொடங்கும். எப்போ அப்படின்னா அக்டோபர் ரெண்டு. ஓகேவா? ராஜஸ்தான்ல செகண்ட் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல across all states and union territory prepare for Panchayat development plan. என்ன அப்படின்னா பீப்புள்ஸ் பிளான் கேம்பெயின், சப்கி யோஜனா சப்கி விகாஸ் எங்க ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னா ராஜஸ்தான்ல முதன் முதல்ல ஆரம்பிக்க போறாங்க. இது பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் பிளான். ஓகே, இது என்ன அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் அக்டோபர் ரெண்டு தேதி சப்கி யோஜனா சப்கி விகாஸ் பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறாங்க. இது மக்கள் திட்ட பிரச்சாரத்தின் பப்ளிக் பிரைவேட் கம்யூனிட்டியோட சேர்ந்தது. இந்த பிரச்சாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிடிஎப்பி, அதாவது பஞ்சாயத்து மேம்பாட்டு திட்டங்கள். இந்த பிரச்சாரம் முதன் முதல்ல ரெண்டாயிரத்தி எட்டுல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின், தற்போது நடைபெற்று வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சுழற்சியின் கீழ் சமர்ப்பிக்கப்பட்ட ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட திட்டங்களுக்கு இதில் அடங்கும். ஸோ இதெல்லாம் நேத்தியே பார்த்தது தான். லோகேஷ் சந்திரா. ஓகே, இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் இவ்வளோதான். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.